Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நீயா நானால சோக பாடல்கள் அப்படின்னு ஒரு எபிசோடு பார்த்துருப்போம்.
காதலுங்கிற விஷயத்தை உணர்றதுக்கு அதோட உச்சக்கட்டம் சோகமா நான் நினைக்கிறேன். என்னோட இந்த பாட்டை கேட்காம நான் பாடல் கேட்கவே தொடங்கக்கூடாதுன்னு ஒரு பாடல் கேட்டுட்டு இருக்கேன். தூண்டில் மீன் அப்படிங்கிற ஒரு பாடல்.
எப்போவுமே கலை ஆர்வம் உண்டு, மொழி ஆர்வமும் உண்டு, தமிழ் ஆர்வமும் உண்டு. அதனால திரும்ப ஐடி குவிட் பண்ணி ஒரு 12 இயர்ஸ் கழிச்சு சென்னை வந்துட்டு கொஞ்சம் கலை தேடலில் இறங்கி 2 படத்தில் ரைட்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணேன். அப்புறம் இப்போ என்னுடைய ஒரு பாட்டை வந்து எழுதி இயக்கி வெளியிட்டிருக்கேன். ஆமாம், படித்தது ஃபிசிக்ஸ், அப்புறம் வேலை செஞ்சது ஐடியில்.
ஓகேங்க.
ஐடிக்குள்ளே போயும் மாறி அங்கே டெக்னிக்கல் ரைட்டிங்குள்ளே போயிட்டேன். அங்கே இருக்கும்போதே ஏதாவது கதை எழுதுறது, ஏதாவது பற்றி பேசுறது. அங்கே ஜல்லிக்கட்டு நடக்கிறப்ப நான் இந்தியாவில் இல்லை, நான் அங்கேருந்து எல்லாருக்கும் விழிப்புணர்வு இதை பற்றி பேசணும்னு சொல்லி நிறைய பதிவுகள்லாம் பகிர்ந்துக்கிட்டே இருப்பேன். அப்புறம் அந்த தமிழ் உச்சரிப்பு ஆர்வம் உண்டு, அதை பற்றி கொஞ்சம் பேசுவேன். அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பேன். ஏதாவது சோஷியல் மீடியாவில் extremely active, not just after Instagram, TikTok காலங்களுக்கு முன்னாடி அது வெறும் ஆர்குட்டாக இருந்தப்போ ஏதாவது போட்டு, ஏன்னா பகிர்ந்துகிட்டே இருக்கணும். மூளையில் ஒரு பைத்தியம், நான் யோசிக்கிறத உலகத்துக்கு சொல்லணும். நான் ஸ்டேட்டஸ் போட்டுட்டு என்னாச்சு உசுரோட இருக்கியா அப்படின்னு 4 பேர் கேட்பாங்க அந்த காலத்துலேயே. ஸோ அந்த மாதிரி ஃபேஸ்புக்ல இருந்து அப்புறம் ஒரு ஸ்டேஜ் சைலண்டான அப்புறம் இதை அடுத்து ஏதாவது பண்ணலாம், நான் அழிஞ்சாலும் அழியாத மாதிரி ஏதாவது என்னால் முடிஞ்சதை விட்டுட்டு போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு சோக பாடல் அப்படிங்கிறது என்னது உங்க லைஃப்ல?
ஆக்சுவலி இன்க்ளூசிவிட்டின்னு இப்போ மாடர்ன் டே டேர்மில் சொல்கிறாங்க. எல்லாத்தையுமே சேர்த்துக்கணும், பிரித்து வைக்க வேண்டாம். அப்படி வந்து வாழ்க்கை சொல்லி கொடுத்த விஷயம், சோகத்தை ஒதுக்கி வச்சோ இல்லை பயந்தோ வாழ வேண்டாம், இல்லை ஒரு கஷ்டமான சூழ்நிலையை வந்து வரவே வராதுன்னு அசியூம் பண்ணிக்கிட்டும் வாழ வேண்டாம். எது நடந்தாலும் அதையும் வாழ்க்கையோட ஒரு அனுபவமாக ஏற்றுக்கிட்டு வாழ்றது தான் வாழ்க்கை. Life is not always going to be pleasant. And இந்த ஆழமான சில அனுபவங்களும் வாழ்க்கையோட அழகை காட்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் அது அண்ட் என்னையே அறியாம பல விஷயங்களை நான் ரசிச்சிருக்கேன்னு அடல்ட்டா உணர்றது நான் சின்ன வயசுல கேட்ட பாடல்களா கூட இருக்கு. அன்னைக்கு நான் சொன்ன பாட்டு வந்து எழுதுகிறேன்னு ஒரு கடிதம்ங்கிற பாட்டை நான் குழந்தையில கேட்டேன். பட் நான் திருமணமாகி எனக்கு குழந்தை பிறக்காதான்னு எண்ணும் பொழுது அந்த பாடலோட ஆழம் வந்து என்னை அடிச்சுது. ஸோ அப்படி நமக்குள்ள அது தங்கிடுது. நம்ம கேட்குற விஷயங்களும் நம்ம கோத்ரூ பண்ற லைஃப் எக்ஸ்பீரியன்சஸும் நம்மளுக்குள்ள எங்கேயோ the body remembers, the mind ரிமெம்பர்ஸுங்கிற மாதிரி நமக்குள்ள வாழ்ந்துட்டு தான் இருக்கு. அதை நம்ம வந்து கண்ணை மூடி இல்லை இல்லை அதெல்லாம் இல்லைன்னு சொல்லாம இருக்கு பரவாயில்ல அப்படின்னு ஏத்துக்கணும்னு ஆயிடுச்சு.
தூண்டில் மீன் அந்த பாட்டை பத்தி சொல்லியிருந்தீங்க. அந்த பாட்டு அவ்வளோ ஃபெமிலியர் இல்லை, ஏன்னா அது அந்த படத்துல அவ்வளோ நோட்டீஸ் பண்ண பாட்டே கிடையாது. ஆனா நீங்க அவ்வளோ நோட்டீஸ் பண்ணி அந்த பாட்டை பத்தி சொல்லியிருந்தீங்க. அந்த பாட்டு வந்து எதனால உங்களுக்கு பிடிச்சது? அதுல இருக்க ஒரு டெப்த் என்னவா நினைக்கிறீங்க?
அது ஒரு பயங்கரமான காதல் பிரிவு இருக்கும்.
காதல் பிரிவுல தான் நம்ம ரொம்ப ரொம்ப சோகத்தை நிறைய பேர் உணர்ந்திருக்கோம். ஏன்னா அது ஒரு பயங்கரமான வலி. அந்த மியூசிக் அண்ட் அதுல வர வரிகள் அண்ட் அதுல வர நடிகர்கள், அவர்கள் முகபாவம், அந்த கதையோட ஆழம், அது எல்லாம் சேர்ந்து ஒரு பாட்டா ஒரு அமால்கமேஷனா நம்மளை வந்து ஹிட் பண்ற ஒரு ஃபீலிங் வந்து அது தனி. வானம் பார்த்தேன்னு கேட்டுட்டு இருந்தேன். பட் நான் யூஎஸ்ல இருக்கும்பொழுது எனக்கு கிடைக்கிற அந்த தமிழ் கலை போதையே ஏதாவது ஒரு ஆல்பம் ரிலீஸ் ஆனா அதை முழுக்க முழுக்க மறுபடியும் மறுபடியும் கேட்குற மாதிரி இந்த ஃபுல் ஆல்பம் கேட்கும்பொழுது நான் தூண்டில் மீன் பாட்டை என்ன ஆரம்பிக்கிறது, 3 வாய்ஸஸ் வரும். பிரதீப்போட வாய்ஸ் வரும், கல்யாணி வாய்ஸ் வரும், தி வாய்ஸ் வரும். ஸோ அவ்வளோ டைனமிக்ஸ் அந்த பாட்டில் இருக்கும். அதில் அந்த தீ வர லைன்ஸ் எல்லாம் பயங்கரமா வந்து அடிக்கிற மாதிரி இருக்கும், வலியா இருக்கும். ஸோ அதை கேட்டு கேட்டு ரசிச்சு ரசிச்சு லயிச்சு போன ஒரு பாட்டு. ஸோ அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது வரைக்கும் நீங்க கேட்ட பாடல்கள்லயே இந்த பாட்டு வந்து நம்ம இந்த மீம் டெம்ப்ளேட்ல எல்லாம் சொல்ற மாதிரி என்ன நீ அடிக்கல குத்துல உசுரை மட்டும் புடுங்கி வீசிட்ட அந்த மாதிரி இருக்க பாட்டு எதுன்னு நினைக்கிறீங்க?
நிறைய இருக்கு. இப்ப வந்து காடு பொட்ட காடு அந்த ஒரு வரி தான், அதை கேட்கும் போது ஒரு வலி வந்து பத்திக்குது. காடு பொட்ட காடு அந்த வரியில வந்து ஒரு அழுக ஒண்ணு இருக்கு. அந்த படத்தோட டைட்டில் சாங் அது. ஒரு தாயை தொலைத்த 2 பெண் குழந்தைகள், தவிப்பில் வளர்க்கும் ஒரு தந்தை, கஷ்டப்பட்டாலும் பொண்ணுங்களை எப்படியாவது காப்பாத்திடணும்னு அப்படியே இருக்கிற ஒரு மனுஷன், அந்த 2 குழந்தைங்களுக்கும் என்ன இன்னல்கள்லாம் வருது அண்ட் ஃபீமேல் இன்ஃபான்டிசைடுங்கிற ஒரு கருத்தையும் டச் பண்ணி அதுல வரும் காக்கா எழப்பாற கருவேல மரம் இருக்கு, என் மக்க எழப்பாற மாமரத்து நிழல் இருக்கா, கொக்கு பசியார கொக்குளத்து மீன் இருக்கு, என் மக்க பசியார மக்கி போன நெல் இருக்கா. அப்படியே வந்து அந்த அம்மாவே இருக்க மாட்டாங்க, ஆனா அந்த அம்மா குரல்ல அது கேட்குற மாதிரி இருக்கும் அந்த வரி. அதுக்கப்புறம் பாரதி ராஜா சாரோட வாய்ஸ்ல வந்து காடு பொட்டை காடுன்னும் போது அந்த இமோஷன் வந்து அது நீங்க சொன்ன மாதிரிதான் அந்த படம் பாக்குறதுக்குள்ளேயே அது வந்து நம்மளை பத்திக்கும் அந்த சோகம் அப்படி இருக்கும் அந்த பாட்டு. இயக்குனருக்கும் கதாசிரியருக்கும் நான் கண்டிப்பா கிரெடிட்ஸ் கொடுக்க விரும்புறேன். ஏன்னா நான் ஒரு ஆழமான செல்வராகவன் ரசிகை. ஏன்னா அவர் அந்த உணர்ச்சியோட இப்ப 7G rainbow காலனில எனக்கு வந்து சோகம்னா வரியா இல்ல இசையா இல்ல நடிப்போர் முகமா இல்ல எழுதப்பட்ட அந்த சூழ்நிலையா திரைக்கதையாங்கிறது எல்லாம் சேர்ந்து அதெல்லாம் சேர்ந்து வரணுங்கிற மாதிரி அந்த 7G rainbow காலனில லிரிக்ஸே வேண்டாம், அந்த தீமை கேட்டா போதும் அழுக வந்துரும்.
இந்த பாடல்கள் எல்லாம் நம்ம கேட்கிறோம், ஓகே, சோக பாடல்கள் கேட்கிறோம், அது வந்து அப்படி ஒரு இமோஷன் இருக்கு, அது ஏன் நம்ம மறைக்கணும் அப்படிங்கறதெல்லாம் நீங்க சொன்னீங்க. இதை விட நுணுக்கமா ஒண்ணு சொல்லியிருப்பீங்க என்னன்னா, நான் வந்து போருக்கு போல, நான் அந்த பார்டர்ல நான் நிக்கல, ஆனா அங்க இருக்கிற ஏதோ ஒரு உயிர் போனாலும் இங்க ஒரு தாய் அழுவா அப்படிங்கறது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது ஏன் அவ்வளவு உன்னிப்பா பாத்தீங்க? எதனால அது உங்களுக்கு அவ்வளோ மனசுல பட்டுச்சு?
ஏன்னா அது வந்து அவ்வளோ ஒரு அழகான உண்மை அது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு படம் அது. ஒருத்தர் என்ன நடக்குது டெரரிசம்ங்கிற உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்றதை காட்டி அந்த கதை கரு போயிட்டு இருக்கும். அதுக்கு நடுவில் ஒரு வரி வருது, அவர் அதுல பாட்டுல என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம எல்லாம் சண்டை போட்டுக்கிறோம், நமக்கு போய் வாழ்றதுக்கு வேற உலகமே இல்லை, ஒருத்தனை ஒருத்தனை வெட்டி சாய்ச்சிட்டு நம்ம எல்லாம் எங்க போய் நிக்க போறோம்? அன்புங்கிறத ஜெயிக்க விடாம நமக்குள்ள இருக்க வேற்றுமையும் பகைமையும் கொண்டாடிக்கிட்டே போனோம்னா, வெறுப்பை வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா அன்புக்கு இடம் இல்லாம போயிடும், வாழவும் இடம் இல்லாம போயிடும். கருவறையும் வீடல்ல, கடல் சூழ் உலகம் உனதல்ல, நிரந்தரமாய் நமதென்று சொல்லும் இடம் இல்லை, நம் நோய்க்கு அன்பன்றி வேறு மருந்தில்லை, போர் செல்லும் வீரன் ஒரு தாய் மகன்தான், நம்மில் யார் இறந்தாலும் ஒரு தாய் அழுவாள். நீ போய் இன்னைக்கு வெட்டிட்டு வந்துட்டேன்னு நினைக்கலாம், நாளைக்கு அவன் அம்மா அழுகும் பொழுது நீயும் சேர்ந்து அழணும்னு தான் வாழ் மனசுல இருந்து வரும் உணர்வு.
அனுஷஷ்டி வந்து ஒரு பாட்டுல ஒரு வரியை இவ்வளோ எப்படி சொல்றது மைக்ரோஸ்கோப் வச்சு பாக்குறாங்க. அவங்க ரியல் லைஃப்ல எப்படி பயங்கர ஜாலியான பர்சனா இல்ல உண்மையாலுமே எல்லாமே பயங்கரமா ப்ராசஸ் பண்ணி அலசி ஆராய்ஞ்சு அந்த மாதிரி பர்சனா?
ரொம்ப கலாட்டா பண்ணிட்டே இருக்க ஒரு பர்சன், சிரிச்சுக்கிட்டே இருக்க ஒரு பர்சன், சிரிக்க வைக்க ட்ரை பண்ணிட்டே இருக்க ஒரு பர்சன், பட் ரொம்ப ரொம்ப ரசிக்கிற ஒரு பர்சன். ஒரு ஒரு பார்க்குற ஒரு ஒருத்தரையும் நான் வந்து என்ன படிச்சீங்கன்னு கேட்டால் மனுஷங்களை படிச்சேன்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் சொல்ல ஒரு கதை இருக்கும். படத்துல வில்லனா ஒருத்தரை காமிக்கிறான்னாங்களுமே அவரோட பேக்ரவுண்ட் ஒன்று இருக்கும், சைல்ட்ஹுட் ஒன்று இருக்கும். எதனால இந்த மனிதன் வந்து இந்த இடத்திற்கு வந்தார் அப்படின்றத யோசிச்சு பார்த்தோம்னா அவரோட ஜேர்னில நிறைய இருக்கும். அது ஒரு பெண்ணோ ஆணோ யாரா இருந்தாலும் சரி, ஒரு சமூகமா அந்த குழந்தை வளரும் பொழுது நம்ம எங்கேயோ தவறிட்டோம் அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
ஆக்சுவலி நீங்க லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
நான் இப்ப பிரிஞ்சிட்டேன், பட் காதல் திருமணம் தான். அன்பும் நேசமும் இன்றும் இருக்கிறது. திருமணம் மட்டும் ரத்தாகி விட்டது, விவாகம் மட்டும் ரத்தாகி விட்டது. பட் எனக்கு தெரிஞ்சு ஒப்பந்தங்கள் இல்லாத நேசத்தில் நம்பிக்கை உண்டு எனக்கு. அதனால வந்து அது அரசாங்கத்திற்கும் என் சொந்த பந்தங்களுக்கும் போட்ட ஒரு ஒப்பந்தம். அது இல்லை, நாங்க சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் தம்பதியா வாழலை. But we are very happy and we still care about each other. நீ நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், அவர் நான் நல்லா இருக்கணும்னு அவர் நினைக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அழகான உறவு தான்.
இப்போ உங்களுக்கு உங்களோட எக்ஸ் ஹஸ்பண்ட் அவரை நினைச்சா தோன்ற சாங் என்ன?
ஏன்னா நான் வந்து ரத்தம் சொந்த கொடுத்த சொந்தத்தை மட்டும் கொண்டாட மாட்டேன். ஏன்னா நான் தேர்ந்தெடுத்து நான் அன்பு நிறைய கொட்டி, அவர் எனக்குள்ள நிறைய அன்பு கொட்டி தான் அந்த அடல்ட்டிங்கே நடந்தது. ஒரு 19-20 வயசுல ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சு கிட்டத்தட்ட 32 வயசு வரைக்கும் ஒன்னாவே வாழ்க்கையை வந்து நடத்தியிருக்கோம். அப்படி இருக்கும்போது இன்றைய என்னுடைய சூழ்நிலைக்கு நீ சரியானவன் இல்லைன்னு சொல்றதுனால நீ வாழ்க்கையை விட்டு போ, நீ எனக்கு தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறது சரி கிடையாது. அவருக்கும் அதே தான். அண்ட் அவரை நினைச்சா எனக்கு ஞாபகம் வர பாட்டு வந்து ராத்திரியில் பாடும் பாட்டு, ராஜ்கிரண் பாட்டுல வந்து ஊருக்கு அவ ராணி போல, எனக்கு அவ அம்மன் போல, சொல்ல போனா பாக்கியமா என்ன போல யாரும் இல்லை.
ராத்திரியில் பாடும் பாட்டு.
அந்த வரி வந்து அந்த காலத்துல அவர் எனக்கு சொன்ன வரி, அது எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச வரி. அதுதான் அந்த பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வரும்.
இவ்வளோ தூரம் லவ் பண்றீங்க, பேட்ச் ஆகணும்னு நினைச்சது இல்லையா?
இல்ல, அதுதான் சொல்றேன், காதல் வேற, நேசம் வேற, அன்பு வேற, எல்லாமே இருக்கு. அந்த ரொமான்டிக் லவ் மட்டும்தான் லவ்னு இல்லை. ஸோ அது முடிஞ்சிருச்சு. அதனால வந்து நீ நல்ல ஒரு வாழ்க்கை உனக்கு வேண்டும்ங்கிற நேசம் அழகா நிறைய இருக்கு, கொட்டி இருக்கு. அது மட்டுமே சந்தோஷமா இருக்கு. அண்ட் நான் வேறு காதல் நோக்கி அவர் நானும் போறேன், அவரும் போறாரு. ஏன்னா நம்ம திருமணம் ஆகி சந்தோஷம் இல்லாத திருமணத்தில் வாழும் பலரும் பொய்த்து கொள்கிறார்கள், தங்களிடமே பொய்த்து கொள்கிறார்கள், தங்கள் நெருங்கிய உறவினர்களிடமும் பொய்த்து கொள்கிறார்கள். நான் சந்தோஷமா இருக்கேன்ற ஒரு நாடகமே வாழ்க்கையா அமைஞ்ச பலரையும் நான் பார்த்திருக்கேன். அதை ஏத்துக்கிட்டு நான் வெளி உலகத்துக்கு நான் திருமணமானவள், நான் ஒன்னாதான் இருக்கேன்னு சொல்றது மூலமா எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமோ ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனோ கிடைக்கிறது உண்மைக்கு அப்பாற்பட்டது. நான் உண்மையே கவிதை, உண்மையே மகிழ்ச்சி, உண்மையே வாழ்க்கைன்னு அப்படி வாழ்றதுனால எனக்கு இதுல ஒரு அதை விட திருப்தியான ஒரு அழகான ஒரு ஆறுதல் கிடைக்குது. அண்ட் உண்மையாவே எங்களோட ரிலேஷன்ஷிப் டைனமிக் மாறினதுனால உண்மையை ஏத்துக்கிட்டோம். நம்ம ப்ராக்டிக்கலி ஃபங்க்ஷனலி ஒரு மேரிட் கப்பலா இல்லைங்கும் பொழுது நமக்குள்ள ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. But we are not romantically inclined towards each other. அப்படி இருக்கும்பொழுது we don't have to force this relationship on ourselves. We can face the truth. நம்ம கன்ஃபரண்ட் பண்ணி அந்த உண்மையை ஏற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு ரொம்ப ரொம்ப மெச்சோரா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, பரஸ்பரமா ஒருத்தர் வாழ்க்கைக்கு ஒருத்தர் நல்லது வேணும்னு நினைச்சு பண்ண இந்த காதல் பெருசா இல்ல கல்யாணம் ஆகி 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கிற காதல் பெருசான்னு கேட்டா நான் இந்த காதல் பெருசுன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு தோன்ற பாட்டு இல்லைன்னா இந்த பாட்டு கேட்டா என் லைஃபோட கொஞ்சம் மெர்ஜ் ஆகுதே அப்படின்னு நீங்க நினைச்சது இது?
பெண்களுக்கு பாட்டே இல்லையே. நான் இனிமே யாராவது கொஞ்சம் நிறைய எழுதுங்க. ஏன்னா ஒரு காதல் பிரிவுக்கு கூட ஆண் வருந்துற பாடல் எக்கச்சக்கமா இருக்கு. நம்மளுக்கு கேட்டா என் நண்பனே என்னை ஏய்த்தாயேன்ற மாதிரி ஒரு 2-3 பாட்டு தான் இருக்கு. அப்படி ஏமாத்திட்ட ஐயோ அடிடா அவனை வெட்டுறா அவனன்னு இல்லாம நம்மளுக்கு ஏதாவது ஒரு அழகான ஒரு பாடல் கூட இல்லையேன்னு எனக்கு வருத்தம் உண்டு. பட் நாங்க எங்களுக்கு மெமரிஸ் நிறைய பிளென்ட்டியா இருந்தது. And there was no extreme heart break. ஏன்னா நாங்கள் டைம் எடுத்து நான் சொன்ன மாதிரி 12 இயர்ஸ்ல வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே we took some time to அந்த உண்மையை வந்து சந்திச்சு செயல்படுத்துறதுக்கு வந்து நாங்கள் டைம் எடுத்துக்கிட்டு தான் வந்தோம். அண்ட் ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சி நடந்து அப்படிதான் வந்தோங்கிறதுனால அவ்வளோ பெரிய பாதிப்பு இல்லை. இருக்குமா இருக்கும், போக போக தெரியும். But all good.
நீங்க ஒரு பெரிய ஆதங்கம் சொன்னீங்க என்னன்னா, ஒரு பொண்ணோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து ஒரு பாட்டு இல்ல, பெருசா அதிக பாட்டு இல்ல, மோஸ்டா என்னது ஒரு மென் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து தான் இருந்திருக்கு அப்படின்னு.
ஆமாம்,
என்ன மாதிரியான சினாரியோக்கு பாட்டெல்லாம் இருந்தா நல்லா இருக்கும், இந்த பாட்டு நீங்க ஆணுக்கு வச்சிருக்கீங்க, அந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு பாட்டு வைங்களேன், அந்த மாதிரி நீங்க எதெல்லாம் நினைக்கிறீங்க?
நிறையா நினைக்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாட்டு இல்லைங்க, படமே எடுத்துட்டாங்க. ஒரு இது வந்து எனக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய கோபம். நீங்க வந்து சோக பாடல் இல்லாம என் நெஞ்சில வாழ்க்கையில இருக்கிற ஒரு சோகம்னு கேட்டீங்கனாலே இந்த தவறான ரெப்ரசன்டேஷன் நான் சொல்லுவேன். இப்ப ஓகே, யதார்த்தமான சினிமா அன்னைக்கு எனக்கும் நாலேஜ் இல்லை, அன்னைக்கு கொண்டாடப்பட்ட பல படங்கள் இன்னைக்கு பொலிட்டிக்கலி இன்கரெக்டா இருக்குங்கிற மாதிரி ஒரு பெண் ஒரு ஆணோட ஒரு காதல் உறவுல இருக்கும்பொழுது தப்பி தவறி சபலப்பட்டாலோ இல்லை ஒரு சின்ன தவறு பண்ணிட்டாலோ அவளை சாடுவதும் அவளை பற்றி பாடல்கள் எழுதுவதும் மன்மதன் போல ஒரு படம் எடுத்து கொலை செய்ய வேண்டும் என்று ஊக்குவிக்கும் அளவுக்கு நம்ம இருக்கோம். ஆனா எனக்கு தெரிஞ்ச அந்த புறம்னு இருந்திருக்கு. தாத்தாக்கள் பல பேருக்கு பல மனைவிகள் இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு பப்ளிக்கா வந்து they have, இப்போ ஒரு பெண் வந்து 2 கணவர்கள் அட் அ டைம்ல இருக்காங்கன்னா இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளுமா என்று எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா ஆண்களுக்கு கதையாகவே நிறைய வந்திருக்கு. 2 மனைவி அவர் எப்படி சமாளிக்கிறாரு, இல்ல 2 உறவை எப்படி ஹேண்டில் பண்றாருன்னு காமெடி கலந்து. ஆனா பெண்ணை பத்தி அதை பத்தி ஒரு டீசர் கூட விட்டு பாருங்க, எல்லாருமே காலியாயிடுவாங்க அந்த டீம்ல. அந்த லெவல்ல தான் இன்னைக்கும் இருக்கோங்கும் பொழுது ஒரு பெண்ணை விட்டுட்டு போயிட்டா அழகி அந்த அந்த இந்த படம் இருக்கு, அவர் கேஸ் போட்டு என் வாழ்க்கையை அவங்க நாசம் பண்ணிட்டாங்க, எனக்கு காதலுங்கிற ஒரு ப்ராமிஸை பண்ணிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு தனுஷ் அவர்களும் ஸ்ரீதேவியும் அழகே பிரம்மனிடம் வரம் அந்த படத்துல வரும்.
தேவதையை கண்டேன்.
கண்டேன், தேவதையை கண்டேன் படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து எனக்கு காதலுங்கிற ஒரு விஷயத்த ப்ராமிஸ் பண்ணிட்டு போயிட்டா என் வாழ்க்கையே போயிடுச்சுன்னு சொல்றாரு.
தேவதை
ஆனா நான் கேக்குறேன், எத்தனை நம்மளோட பாட்டிமார்கள் கணவன் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் குழந்தைக்காக வருமான ரீதியாவும் சரி இமோஷனல் ரீதியாவும் சரி அங்கங்க காலில் விழுந்து, அண்ணா நான் எப்படியோ போறேன், என் பிள்ளைக்கு ஒருவேளை சோத்துக்கு காசு கொடுன்னு போய் கெஞ்சி கூத்தாடி எங்கேயாவது போய் எப்படியாவது பிள்ளைய ஸ்கூல்ல சேர்த்தணும்னு போராடின பாட்டிமார்களை எனக்கு தெரியும், அத்தைமாரை தெரியும், பெரியம்மாமார்களை தெரியும். எத்தனை பேர் அப்படி போராடி இருக்காங்க. வேற ஒருத்தரோட போயிட்டான் அப்படின்றதுக்காக எந்த பெண்ணாவது சாடி ஒரு பாட்டோ ஒரு வசனமோ இருக்கா? இல்ல. வந்தாலும் நம்ம போராடணும், சைலண்டா அழுவணுமே தவிர இன்றளவுல வர்ற படங்களும் கூட பரவாயில்ல இருந்துட்டு போகுதுன்னு ஏத்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்றாங்கும் பொழுது பெண்ணை வந்து இவ்வளோ நாளா நீங்க எவ்வளோ என்னென்ன கொடுமைப்படுத்திருக்கீங்க, எவ்வளோ நாங்க தாங்கி இருக்கோம். ஆனா நீங்க பாருங்க, அவன் அவன் தான் அவன் கூப்பிட்டா நீ போயிடுவ, இல்லாட்டி நீ போக மாட்ட, ஒண்ணு இப்படி ஆட்டம் அப்படி இல்லை அப்படி ஆட்டுன்னு சொல்றதை கேட்டு நம்ம விசில் அடிக்கிறோம். அந்த தாத்தா என்னென்ன பண்ணாரு, நம்ம தாத்தாவோ இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களோ கூட, நான் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இதயம் வலிக்கதான் செய்யும். நம்ம கண்ணெதிர துரோகம் நடந்தா வலிக்கதான் செய்யும். அது பால் ஜெண்டருக்கு அப்பாற்பட்ட ஒரு சோகம் உணர்ச்சி எல்லாருக்கும். நான் என்ன சொல்றேன், ஒரு மிஸ்ரெப்ரசன்டேஷன் இருக்கு. இந்த ஒரு ஒண்ணு நடக்குதுன்றதை நம்ம எல்லாருமே கண்ணை திறந்து பார்த்துப்போம். அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைன்னு. ஏன்னா நம்ம குழந்தைய தப்பா வளர்க்க வேணாம்ல. அது ஒரு ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, சம நியாயத்தை சொல்லி கொடுத்து நீ வலியை பொறுத்துக்க பிறந்தவ, நீ வலியை கொடுக்க பிறந்தவன் வளர்க்க வேண்டாம். அதனால வந்து வலிங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணு, எல்லாருமே நிம்மதியா இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஆதங்கம்.
என்னால இதை ஒத்துக்கவே முடியாது. இந்த லிரிக்ஸோ இல்லை இதோட மீனிங்கோ என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறது?
நிறைய இப்ப அடிடா அவளை எவண்டி ஒன்ன பெத்தான் சர்வசாதாரணமா நம்ம பாடிட்டு சிரிச்சுட்டு போயிடுறோம். அண்ட் இது என்னன்னா நம்மளையே அறியாம ஆண் சில பேருக்கு நடுவுல எங்க வந்து என் தாய் அளவுக்கு நீ வந்து ரொம்ப அச்சம் மடம் நாணம் தியாகம் இதெல்லாம் இல்லாட்டி நீ பெண்ணே இல்லைன்னு வெறுக்கக்கூடிய சிலர் இருக்கும் பொழுது இப்படி எல்லாம் பாட்டு வரும் பொழுது இந்த கமெண்ட் செக்ஷன்ல நடக்கிற வன்முறையா இருக்கட்டும், இயல்புல நீ என் காதல நிராகரிக்க நீ யாருன்னு ஆசிட் கொட்டுறதா இருக்கட்டும், கத்தி எடுத்துட்டு வந்து குத்துறதா இருக்கட்டும், இந்த மிசாஜினிக்கான எண்ணங்களை வளர்க்கிற மாதிரி எனக்கு இருக்கு. அதான் அந்த அடிடா அவளை வெட்டுடா அவளை என்ன உனக்கு சோகமா இருந்தாலும் எத்தனை பெண்கள் இந்த சோகத்தை வந்து என் பிள்ளைங்களுக்காக நான் கடந்து போறேன், என் குடும்ப கௌரவத்துக்காக நான் கடந்து போறேன், என் புகுந்த வீட்டு மானம் போகக்கூடாது, என் பிறந்த வீட்டு கௌரவம் போகக்கூடாதுன்னு எத்தனை பேர் கட்டி காத்துட்டு பொறுமையா. எனக்கு தெரிஞ்சு இதுல சொல்றது எனக்கு எந்த அவமானமும் இல்லை. என் பாட்டியும் சரி என் அம்மாச்சியும் சரி ரொம்ப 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 கஷ்டப்பட்டு எல்லா பிள்ளைங்களையும் வளர்த்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்து எல்லாமே பண்ணாங்க. என் தாத்தா ரெண்டு பேரும் நல்லவங்க தான். ஆனா அவங்க எவ்வளவோ போராட்டங்களை சந்திச்சாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா அவங்க கஷ்டத்தெல்லாம் அவங்க எங்க போய் சொல்லுவாங்க, எங்க பாட்டு எடுப்பாங்க, யாரை வெட்டுவாங்க? அப்படி எனக்கு வந்து ஓகே, நானும் வந்து ஒரு காலத்துல எல்லாத்தையும் கொண்டாடி இருப்பேன். அதே மாதிரி இப்ப செந்தமிழ்நாட்டு தமிழச்சி அதெல்லாமும் நான் ரசிச்ச பாட்டு தான். ஆனா இன்னைக்கு அதை கேட்கும் பொழுது கருத்து வந்து இன்னைக்கு நான் மாறிட்டேன், உலகம் மாறணும்னு நினைக்கிறேன், இதை என்னால ரசிக்க முடியலன்னு அப்படியே இடிக்குது.
உங்க பாட்டி, அம்மாச்சி, அம்மா இவங்களெல்லாம் நினைச்சா இல்ல இவங்களெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தோன்ற ஒரு முதல் பாட்டு என்னவா இருக்கும்?
நான் எழுதின பாட்டு தான் அது.
அதை நீங்க பாடி காட்டலாம் எங்களுக்கு.
ரத்தமும் சதையும் எலும்பும் நரமும் சேர்ந்தது தானே நீ நானும், உனக்கும் எனக்கும் ஒன்னா தானே தலையும் உடம்பும் கை காலும், தலை முதல் கால் வரை சதைதான்னா என் கழுத்துக்கு கீழே மட்டும் தனி கணக்கா.
இது நீங்க எழுதுனதா? ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு மேல் ஜெண்டர் மேலேயே கோவம் இருக்கா?
சத்தியமா இல்லை. அதுதான் நான் வந்து விளக்க விரும்புறேன். ஏன்னா வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இந்த பேட்ரியார்க்கியும் பெண் அடிமைத்தனமும் அது எல்லா ஆண்கள், not all men நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் சொல்றேன் எல்லா ஆண்களையும் நான் பேசவே இல்லை. யாரெல்லாம் அந்த பேட்ரியார்க்கிக்கு சப்ஸ்கிரைப் பண்றாங்களோ அவங்கள பத்தி நான் பேசுறேன். அது பெண்களையும் சேர்த்து சொல்றேன் நான். பெண்கள் இப்படி ஆண்கள் இப்படிங்கிற பிரிவினை இருந்ததுன்னா நம்ம எல்லாம் சேர்ந்து வாழவே முடியாது. நம்ம அதை தான் உடைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நானே வந்து ஆம்பளைங்களாம் இப்படி இருக்காங்க, பெண்கள் இப்படி இருக்காங்க, ஆண் எப்படி இருக்காங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். அந்த ஆணை வளர்த்தது ஒரு பெண்ணாக இருப்பார்கள், இல்ல ஒரு குடும்பமா இருக்கும், நிறைய பெண்கள் இருப்பாங்க, நிறைய ஆசிரியர்கள் இருப்பாங்க, சுற்றி எல்டர்ஸ் நிறைய இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க. இவங்க எல்லாரோட கடமையும் தான். என் கண்ணெதிர ஒரு குழந்தை வளரும் பொழுது நான் அந்த குழந்தைக்கு கொஞ்சம் கூட பொறுப்பேத்துக்கல அப்படின்னா வந்து அது என்னுடைய தவறும் தான். ஏன்னா நான் எங்க அம்மா அப்பா சொன்னதை மட்டும் கேட்டு வளரல. சுத்தி இருக்கிற டீச்சர்ஸ், பக்கத்து வீட்டுல இருக்கவங்க எல்லாரையும் தான் கவனிப்போம். நம்ம சினிமாவை கவனிப்போம், பாட்டை கவனிப்போம், எல்லாத்தையுமே கவனிப்போம். அப்படி நம்ம எல்லாம் வளருது சமுதாயத்தின் ஒரு பொருள் தான். It takes a village to raise a child மாதிரி எந்த ஆம்பளையும் நான் ஆம்பளை, நான் பிறந்துட்டா நான் இப்படிதான் வாழ்வேன்னு முடிவு பண்றது கிடையாது. அவரோட வாழ்க்கையில நடந்த அனுபவங்கள் தான் அவர் இன்னைக்கு யாரா இருக்காருன்னு காட்டுது. அப்படி இருக்கும்பொழுது ஆண்கள் மேல எனக்கு கோவம் இல்லவே இல்லை. நான் ஆண்களை வந்து மதிக்கிறேன், நேசிக்கிறேன். நிறைய அற்புதமான பெரும்பாலான நல்ல ஆண்கள் பெண்களுடைய தான் நான் பழகியிருக்கிறேன். பட் அங்கங்க நடக்கிற தவறெல்லாம் திருத்திக்காம விட்டுற வேண்டாம். அதனால சமுதாயமா இதை மாறணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு எல்லாருமே மாறணும்னு நினைக்கிறேன்.